விலை குறைய இல்லை, ஆனால் புது வாகனத்தின் விலை வந்து மூன்று மடங்கு கூடவா இருக்கு. நாங்களே செய்து கொடுக்குறோம் லீஸ் வசதி எல்லாம். ஓ இது வந்து லீஸ் வந்து மூன்று முப்பது தருவாங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் இருந்தால் இந்த சைக்கிள் இருக்கக்கூடிய மாதிரி மூன்று எண்பத்தஞ்சுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
மூணு மூணு
ரெண்டு ஐம்பது ரெண்டு நாற்பது இருக்கக்கூடிய மாதிரி தான். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் டபுள் எஸ் ஐம்பது அப்படி கொடுப்போம்.
கொண்டா டபுள் ரெண்டாம்
ஓ டெல்லியில ஒன் டூ ஃபைவ் மாடல்.
வந்து
ஓ இதை வந்து இது கடைசியில் ஆறு நாற்பது தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆறு நாற்பது. வணக்கம் ஒரு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா ஒரு ரெண்டாம் தர வாகன விற்பனை நிலையத்துக்கு தான் வந்திருக்கோம். அது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா ஜெஃப்னா யூனிவர்சிட்டிக்கு முன்பாகவே இந்த விற்பனை நிலையம் இருக்குது. என்னென்ன விலையில என்னென்ன பைக்குகள் நிற்குது, என்னென்ன லீசிங் வசதி இருக்குன்ட்டு முழுமையாக இந்த காணொலியை நீங்கள் கண்டு காணொலி. அதுக்கு முன்னே நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டுங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம்.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே முதல்ல ஒரு காணொலியை போட்டிருந்த போட்டிருந்த யூடியூப் நிறுவர் தனுசனுக்கு நன்றி. போன காணொலியில போட்ட பைக்குகள் வந்து நிறைய சேலாக இருக்கு. பார்த்த நண்பர்கள், பார்த்த பைக் எடுத்த நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இந்த காணொலிக்கு போகலாம்.
இப்போ என்ன புதுசு புதுசாக இப்போ வாகனங்கள் இறக்குமதி அளவு கூட ரெண்டாம் தர வாகனங்கள் என்ன விற்பனையில என்ன பிரச்சனை வந்திருக்கு, இல்லை விலை குறைவாக விற்க வேண்டிய நிலை என்ன ஏற்பட்டிருக்கா அப்படின்னு
விலை குறைய இல்லை, ஆனால் சேலுன்ற வீதம் குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கா?
ஏன்னா இப்போ புதுசு வந்து இப்போ வந்து ஒன்று இருக்குது, அது வந்து புக்கிங் அடிப்படையெல்லாம் வருது.
ஆ வந்து கொண்டிருக்கு.
அதால் வந்து சேல் வந்து குறைஞ்சிருக்கு. அதால் விலை ஏற்றத்தாழ்வு ஒன்றும் இதாண்டே இல்லை. ஏன்னா விலை மாற்றம் அடையலை.
விலையில மாற்றம் இல்லை,
ஏன்னா இப்போ இப்போ புது வாகனத்தின் விலையை வந்து மூன்று மடங்கு கூடவா இருக்கு.
கூடவே இருக்கும்.
கூடவா இருக்கிறதால இப்போ வசதி படைத்தவர்கள்லாம் அதை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு.
அது வாங்க முடியும்.
இந்த இடமட்ட இடமட்டத்தில் இருக்கிறவையெல்லாம் என்ன செய்யணும்னா வரும் விலை குறையும் என்ற எதிர்பார்ப்பில் இருக்கபடியா செகண்ட் ஹேண்ட் வாகனம் கொஞ்சம் சேல் கொஞ்சம் குறைவா இருக்கு.
ஆ
அவள் அந்தந்த விலை வித்தியாசம் மாறுதல் அடையல்.
ஓகே. இப்போ என்னென்ன வாகனங்கள் உங்களுக்கு வந்திருக்கு சொல்லுங்க.
இப்போ எங்கள்கிட்ட வந்திருக்கிறது வந்து பல்சர் வந்திருக்கு. பல்சரில் ஒன் எயிட்டி வந்திருக்கு, ஒன் ஃபிஃப்டி வந்திருக்கு. மற்ற பென்லியில் ஒன் டூ ஃபைவ் வந்து நிற்கிது, டபுள் எஸ் நிற்கிது, மற்ற சட்டார் வந்திருக்குது, பெகோ வந்து நிற்கிது. இப்படி செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் நிற்கிது.
அப்போ ஒன்று நான் போய் பார்ப்போம்.
சரி வாங்கப்பா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. பைக் என்ன மாதிரி?
இது வந்து ஒன் எயிட்டியில் வந்து எக்ஸ் நம்பர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு மாடலில் வந்திருக்கு.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
ஓ இது வந்து ஃபுல்லாக வந்து ரீகண்டிஷன் பண்ணி ஃபுல்லாக ரீகண்டிஷன் பண்ணி இன்ஜின் வந்து ஒரிஜினல் வளத்தோடய கலட்டாமல் இதுக்கு இந்த பாடி கண்டிஷன் எல்லாம் ஃபுல் ரீகண்டிஷன், பெயிண்டிங் வேலையெல்லாம் செய்து ஓ நாங்களே அதை செய்து கொடுக்குறோம்.
ஃபுல்லாக இன்ஜின் எல்லாம் ஃப்ரீ கிடையாது. ஆ பொடி ஆ பெயிண்டிங் வேலையெல்லாம் செய்யுது. ஆ ஓகே.
இது இதை வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ இப்போ நாங்கள் விற்கிற விலை வந்து நாலு ரூபா நாலு ரூபா.
விற்கிறதுல நாலு ரூபா.
ஓ இதுக்கு வந்து லீஸ் வந்து எடுக்கலாம்.
ஆ எவ்வளோ அதுக்கு?
ரெண்டு அறுபது ரெண்டு எழுபது கிட்ட லீஸ் தருவாங்க.
ரெண்டு
அறுபது ரெண்டு எழுபதுக்குள்ள ரெண்டாயிரத்தி பன் நாங்களே செய்து கொடுக்குறோம் லீஸ் வசதி எல்லாம்.
வசதியில் என்னம்மா நீங்கள்? ஆ
மற்ற வந்து குறைஞ்ச காசு கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் இருந்தால் இந்த சைக்கிள் எடுக்கக்கூடிய மாதிரி. ம் கையில்
எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இது எத்தனை ஃபஸ்ட்டு செகண்ட் ஓனரா?
இது வந்து செகண்ட் ஓனரில் நிற்கிது.
செகண்ட் ஓனர்.
ஓ
எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுனா அது எல்லாம்
கிலோமீட்டர் வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் முப்பத்தி மூவாயிரம் ஓடி நிற்கிது.
ஓடி இருக்கு.
ம் ஆனால் இந்தியாவில் வந்துருக்கு டபிள்யூ நம்பரில்.
ஓகே.
இது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மாடல்.
ஆ டபுள் நம்பர்
ஓ இது வந்து மூன்று எண்பதுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
மூன்று எண்பது.
மூன்று எண்பது. ஓ இது இது இதுவும் கிலோமீட்டர் நாற்பதாயிரத்துக்கிட்ட ஓடி இருக்குது.
என்னம்மா இது கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஓ மற்ற வந்து நாங்கள் ரீகண்டிஷன் பண்ணி ஓ ரீகண்டிஷன் இன்ஜின் எல்லாம் நல்ல நூற்றுக்கு நூறு விதமான உத்தர ஒரிஜினல் பண்ணி உத்தரவாதோடு தருவோம்.
இது ரீகண்டிஷன். இது இன்ஜின் என்ன மாதிரி ஒரிஜினல் உத்தரா
ஓ என்ன இப்போ நாங்கள் ஃபுல்லு ஃபுல்லாக எல்லாம் செய்து ரீகண்டிஷன் புது சாமான் மாற்றி தான் கொடுப்போம்.
கொடுக்குறீங்க.
அப்போ அதால் சில டயர் எல்லாம் புதுசு தான் மாற்றி கொடுக்குறோம்.
சீரியல் என்ன மாதிரி டயரு புதுசு மாற்றி கொடுக்கும்
எல்லாம் சகலம் இப்போ கொண்டு ஒரு ஒரு ஆள் அப்படியே வந்து ஓடக்கூடிய அளவுக்கு செய்து கொடுக்குறோம். கராச்சியில் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு இல்லை, எல்லா வேலையும் நாங்கள் செய்து கொடுக்குறோம்.
இல்லை. இது எவ்வளோ லீசிங்?
இதுக்கும் அதில் ஒரு இருபதாயிரம் குறைஞ்சி வரும். ஒரு ரெண்டு ஐம்பது ரெண்டு நாற்பது இருக்கக்கூடிய மாதிரி வரும். எனக்கு இப்போ எனக்கு அக்யூரேட்டாக இன்னும் சொல்ல தெரியல.
ரெண்டு நாற்பது. நீங்கள் எல்லாமே முதல் ப்ராவின்ஸ் தானே?
ஓ ஓ இது இல்லை, எல்லா மாவட்டத்தானும் எங்கள்கிட்ட நிற்கிது.
ஆ எல்லா மாவட்டம் தானே நிற்குதா?
ஓ சகல மாவட்டத்திலேயும் இருந்து சைக்கிளை கொண்டு வரோம். நாங்களே போய் டிரெக்டாக எடுத்து கொண்டு வந்து நாங்களே இங்கே ரீகண்டிஷன் பண்ணி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ரெண்டு ஆ
ம் இது வந்து
மெக்கானிக்கெல்லாம் கூட்டி கொண்டு வந்து பார்க்கலாமா? எடுக்க
ஓ நீங்கள் மெக்கானிக் யார் இருந்தாலும் கூட்டி கொண்டு வந்து பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
பார்த்து எடுக்கக்கூடிய விலையில நம்ம குறைச்சி போடுவீங்களா?
ஓ விலைகள் வந்து
சொந்த விலைகளோட
இப்போ நாங்கள் வந்து ரீகண்டிஷன் பண்ணி கொடுக்க அது இந்த செலவுக்கு ஏற்ற மாதிரி தான் வெளியே நாங்கள் நிர்ணயிக்கிறோம்.
நிர்ணயம்.
அதால் வந்து ஆக குறைய கொடுக்க கஷ் கஷ்டம், கொடுக்க இயலாது. கணிசமான விலையில கொஞ்சம் குறைச்சி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வெளியில விற்கிற விலையில விட நாங்கள் சரியான குறைச்சி தான் கொடுக்குறோம்.
ஆ
இதுவரெல்லாம் இப்போ வெளியில சும்மா நாலு நாலு ஐம்பதுலாம் விற்கிறாங்க. இப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி கணிசமாக குறைச்சி கொடுக்குறோம்.
ஓகே.
இது வந்து ரெண்டாயிரத்தி இது வந்து இதுவும் ஒன் எயிட்டி தான்.
என்ன மாதிரி
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் பதினாறு மாடல்.
ரெண்டாயிரத்தி பதினாறு.
இது வந்து மூன்று நம்பர் சைக்கிள்.
ஆ
B E A number. இது வந்து லீஸ் வந்து இதுக்கு மூன்று முப்பது, சாரி மூன்று அறுபது எடுக்கலாம்.
மூன்று முப்பது, மூன்று அறுபது.
ம் இது வந்து அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம்.
எவ்வளோ டோட்டல்? அஞ்சு லட்சத்தி ரெண்டு ரூபாய்ண்ணா.
ம்
ஆ ஓகே. எவ்வளோ கிலோமீட்டர்?
இது கிலோமீட்டர் வந்து முப்பத்தி ஒன்பதாயிரம் முப்பத்தி ஒன்பதாயிரம் ஓடி ஓடி நிற்கிது.
ஆ என்ன என்ன ஃபர்ஸ்ட் ஓனர்?
இது இப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் ஓனர்ல நிற்கிது.
ஃபர்ஸ்ட் ஓனர்
ஓ இது- இது வந்து இப்போ ரீகண்டிஷன் பண்ணல, இது வந்து ஒரிஜினல் இதோடய நிற்கிது.
குறைச்சா ஃபுல்லாக குறைச்சா
ஓ ஓ. ஆம். இதுக்கு வந்து டயர் வேணும்னு மாற்றில டயரெல்லாம் கொடுக்க மாற்றி கொடுப்போம்.
கொடுப்போம். அதுகளுக்கு என்ன பேமெண்ட்டுகள் என்ன மாதிரி சொன்னதில் என்ன வரும்?
எது? இல்லை இல்லை, பேமெண்ட்டுக்குள்ளேயே டயரெல்லாம் அடங்குது.
ஆ ஓகே. ஆ இப்போ மாற்றாம வச்சு.
மாற்றாம வச்சிருக்காங்க.
ஆ ஓகே.
இதெல்லாம் இன்ஜின் எல்லாம் நல்ல உத்தரவாதோட இருக்கு. இன்ஜின் இன்ஜின் ஒன்றும் கலட்டி செய்ய இல்லை, ஒரிஜினல் வளத்தோடயே நிற்கிது.
கரெக்டாக செய்யல, கொஞ்சம் இருக்கா?
மற்ற பெயின் பழங்கள் டேங்கள் வந்து ஒட்டுகள் ஒன்றும் இல்லை.
ஆ ஓகே.
நல்ல கண்டிஷன்ல நல்ல பாவனையில இருக்கு. இன்ஜின் பழங்கள் நல்ல கண்டிஷனோட இருக்குது.
இந்த பைக் என்ன மாதிரி?
இது வந்து one fifty model.
One fifty
ஓ இது டபுள் நம்பர் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மாடல்.
என்னது பதினொன்று.
பதினொன்று.
எவ்வளோ?
இது வந்து நாங்கள் மூன்று மூன்று எழுபதுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கு.
மூன்று எழுபது.
எழுபது. இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு நாற்பது அப்படி லீஸ் ஆகக்கூடிய மாதிரி இருக்கு.
லீசிங் வசதி. ஏற்றுன first owner, second owner?
இது வந்து ஃபர்ஸ்ட் ஓனர்லாம் நிற்கிது.
First owner.
ஓ இது இது வந்து நோவாம் ப்ரொவின்ஸ் தான்.
என்ன என்ன ஆ இன்ஜினியர் என்ன மாதிரி?
ஓ இதெல்லாம் இது வந்து பெயிண்டிங் மட்டும் தான் செய்திருக்கோம். இங்கே எல்லாம் ஒரிஜினல் வளம் மற்ற பாவனைகள் ஃபர்ஸ்ட் ஓனர்.
ஆ ஒன்றும் செய்ய.
ஓ ஒன்று இது நேரடியாக ஓனர்கிட்டயே சைக்கிள்லாம் எடுத்து செய்து வச்சிருக்கிறோம்.
ஆ போய் ஆ
இதில் வந்து செலவு செய்ய வேண்டிய ஒன்றும் இல்லை, எல்லாம் புதுசு, எல்லாம் பு- புதுசு.
சரி, நீங்கள் சரி.
டயர்லேருந்து எல்லாம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வீதமான வேலையெல்லாம் முடிஞ்ச வரை இருக்கு. இப்போ இதில் வந்து கராச்சியில் போயெல்லாம் நிற்க வேண்டிய அலுவல் இல்லை, தேவை இல்லை.
ஆ
அதை எடுக்கிற கஸ்டமர் அப்படியே வச்சு போட வேண்டிய.
ஆ
Hero Honda Hero Honda double S double S.
Hero Honda double ஆ என்ன ஆண்டு வந்து?
இது வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல.
ஓகே.
அஹ் இது வந்து இப்போ மொடியே பண்ணியிருக்கு. இப்போ இப்போ இப்பத்திய இது வந்து மோடிவேஷன் டபுள் எஸ் டிமாண்ட்.
முடிவு பண்ண. ஆ ஓகே ஓகே.
அப்போ இது இந்த வெள்ளெரும்பு வேலிகள், ஓ வெள்ளெரும்பு இந்த நட்டுகள் எல்லாம் போல் நட்டு எல்லாம் வெள்ளெரும்பு எல்லாம் செய்து, மற்ற பிளேட்டிங் எல்லாம் வெள்ளெரும்பு.
ஆ இதெல்லாம் சரி. ஆ ஆ இதெல்லாம் சரி. நீங்கள் முடிவு பண்ணி.
ஓ எல்லாம் ஃபுல்லாக ஓ முறையாக பண்ணி செய்து வச்சுக்கிறோம். இதுக்கு வந்து ஆர்பிஎம் மீட்டர் எல்லாம் அடிஷனல் ஆடிட் பண்ணி வச்சுக்கிறோம்.
ஆ ஓகே.
ஓ ஓ
ரெண்டு பக்கமும் ஆட் பண்ணி. ஆ ஓகே.
மற்ற இது வந்து இப்ப, ஆ இது வந்து மற்ற இது வந்து மூன்று எண்பத்தஞ்சுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
என்ன ப்ரைஸ்? மூன்று எண்பது.
எண்பத்தஞ்சுக்கு. இது வந்து வெடிப்பு மூல சைலன்சர் போட்டிருக்கு. இது வந்து கூலர் மாடல் தான் இது இந்த பைக்கின் ஒரிஜினல். இது இதுக்கு வந்து வெடிப்பு வெடிப்பு மாடல் சைலன்சரை வாங்கி போட்டு இது வந்து வெடிப்பு மாடல் வந்து இப்போ இளைஞர்கள் கூட விரும்புகிறாரு.
ஆ விரும்புகிறா சத்தம்.
ஓ
ஓகே. இதுக்கு எவ்வளோ லீசிங் கிடைக்கல?
இதுக்கு வந்து லீஸ் எடுக்கல, லீஸ் கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஓகே.
ஓ ஆ அதான் தான் பிரச்சனை.
வந்த வசதி தான் பிரச்சனை. கண்டிஷன் என்ன மாதிரி?
இது கண்டிஷன் வந்து இன்ஜின் கண்டிஷன் எல்லாம் நல்ல கண்டிஷன்ல இருக்கு.
ஆ ஓகே.
மற்ற வந்து பெயிலி இன்ஜின் எல்லாம் செய்திருக்கு.
இன்ஜின் வந்து தோடையில் ஆ சரி.
இன்ஜின் செய்தபடி ஃபுல்லாக எல்லாம் ரீகண்டிஷன் பண்ணி பெயிண்டிங் எல்லாம் செய்து வச்சிருக்கிறோம்.
ஆ ஓகே. இது என்ன மாதிரி?
ஓ இது இதுவும் சேம் நம்பர். இது வந்து நூற்றி முப்பத்தொம்பது டேஷ்.
ஆ நூற்றி முப்பத்தொம்பது.
ஓ இது வந்து இதுக்கு இந்த டபுள் எஸ்க்கு முற்பட்ட அந்த டபுள் எஸ்.
ஆ ஓகே.
ஓ இது வந்து ஒரிஜினல் வெடிப்பு.
ஆ ஓகே.
ஓ இது வந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய மாதிரி ரெண்டு ஐம்பது அப்படி கொடுப்போம்.
ரெண்டு ஐம்பது.
ஓ இது வந்து வேலைப்பாடு செய்வதற்கு இதில் வந்து சில்வர் வேலைப்பாடு செய்யல.
ஆ ஆ சரி.
அப்போ இதை எடுத்து முடிவு பண்ணக்கூடிய இது ஓ இப்போ எடுக்கிற கஸ்டமரே முடிவு பண்ணக்கூடிய மாதிரி வெளியில தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ நீங்கள் நாங்கள் முடிவு தரக்கூடிய.
மற்றபடி பெயிண்டிங் எல்லாம் செய்தபடி இருக்கு.
ஆ
ஓ இது வந்து பென்லியில ஒன் டூ ஃபைவ் மாடல்.
வந்து
ஓ இதை வந்து டூ ஹண்ட்ரட் ஆக்கி வச்சிருக்கோம். டூ ஹண்ட்ரட் மாடலுக்கு மாற்றி வச்சிருக்கு.
ஆ நீங்கள் முடிவு பண்ணி.
ஓ ஓ முடிவு பண்ணிருக்கு.
ஆ
இதில் வந்து சில்வர் வேலைப்பாடுகள் வந்து எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் வெள்ளரும்பு வேலைப்பாடு செஞ்சு சைலன்சர் எல்லாம் டூ ஹண்ட்ரட் சைலன்சர்.
இன்ஜினியர்ல இந்த மாதிரி கண்டிஷன்.
இன்ஜின் எல்லாம் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. ஓ இன்ஜின் இதுகள் பிரிக்காது இன்ஜின்கள்.
ஆ ஓகே. இன்ஜின் பிரிக்கலாம்.
ஓ இன்ஜின் பிரிக்காது.
ஆ
இன்ஜின் சவுண்டுகள் எல்லாம் நல்ல இது.
நல்ல சரி.
அது வந்து ஜப்பான் தெரியும் தானே கொண்டாண்டு.
ஓ ஜப்பான். அப்போ இதுக்கு என்ன லீசிங் வசதி என்ன மாதிரி?
இதுக்கு லீசிங் வசதிகள் இல்லை.
இல்லை ஜப்பானுக்கு பெருசாக
ஓ ஜப்பானுக்கு லீசிங் இந்த நம்பர் ஆண்டுகளுக்கு லீசிங் வசதி இல்லை.
ஆ ஓகே.
இது வந்து இது வந்து தேர்ட் ஓனர்னு நிற்கிது.
என்ன ஃபர்ஸ்ட் ஓனர் செகண்ட் ஓனரா தேர்ட் ஓனர்.
ஓ
ஆ
இல்லை நூற்றுக்கு எந்த விதமான வந்து ஒரிஜினல் சாமான் தான் இதில் கிடக்கு. இந்த சில்வர்கள் எல்லாம் எந்த விதமான இது வந்து ஒரிஜினல்.
ஆ ஓகே.
மற்ற சைலஞ்சர் எல்லாம் புதுசாக வாங்கி போட்டு நாங்கள் தாய்வாண்டாங்கிறது
ஆ ஓகே. டபுள் சைடு
டபுள் சைலன்சர். இதில் விலை வந்து நாங்கள் ஏழு எண்பது ஒரு கூடிய மாதிரி இருக்கு.
ஏழு எண்பது.
ஏழு எண்பது. இதுக்கும் ஒரு வேலையில் இப்படியே எடுத்து ஓட வேண்டிய
ஓகே ஓகே.
பெகோ.
இது டிவிஎஸ்.
இது வந்து பெகோ.
ஆ ஓகே.
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் பிஐ ஓ பிஐ நம்பர்.
ரெண்டாயிரத்தி இருபது.
இது ஒரிஜினல் பெயிண்டோட நிற்கிது. ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் வளங்களோட நிற்கிது.
ஆ ஓகே.
இன்னும் இது ரீகண்டிஷனும் ஒன்றும் பண்ணல.
ஒன்றும் பண்ணல.
ஓ சீட் வேலை ஓ சீட் கவரும் ஒரிஜினல் கவரோட இருக்கு.
சரி கவர் பண்ண. ஆ ஓகே.
ஓ நல்ல பாவனையில ஃபர்ஸ்ட் ஓனர்ல First owner bike.
ஃபர்ஸ்ட் ஓனர். ஆ இது நீங்கள் பண்ணி சீட்டுகளை எல்லாம் மாற்றி விட்டீங்களா இல்லை இது
ஓ இது வந்து கஸ்டமர் வந்து கேட்டால் சீட் மாற்றி தரக்கூடிய மாதிரி கேட்டால் மாற்றி கொடுப்போம்.
மாற்றி விடுவீங்க?
இல்லாட்டி இப்படி ஒரிஜினலோட கொடுக்க ரெடியாக இருக்கும். இந்த க இது கடைசியில் ஆறு நாற்பது தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
எவ்வளோ இது? ஆறு நாற்பது.
ஓ இது வந்து லீசிங் வசதி மூணு ஐம்பது மட்டும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எவ்வளோ லீசிங் வசதி? மூணு ஐம்பது.
மூணு ஐம்பது. ம்
ஆ ஓகே.
இல்லை எல்லாமே இந்த மாதிரி டயர்கள்
இதுக்கு டயர் வந்து ரெண்டு ரெண்டு டயரும் வந்து புதுசு கொடுப்போம்.
புதுசு கொடுப்பீங்க.
ஓ, புதுசு கையிலேயே கொடுப்போம்.
ஆ, எல்லா ஒர்க்கில் அந்த அந்த காசு தான்.
ஓ, அந்த அமௌண்ட்டு தான் தரும்.
ஆ
அந்த மாதிரி இதெல்லாம் வே- வேலை செய்யக்கூடிய மாதிரி ஒரு வேலை எல்லாம் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. மற்ற பாவனை நல்ல பாவனை.
ஆ இது இது என்ன மாதிரி செட்டா
இது வந்து செட்டா ஜமாவில் வந்த ஒரு சைக்கிள். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு.
என்ன பண்ண வந்தது? என்ன தெரியும்?
ஓ, இது வந்து லீஸ் வந்து மூன்று முப்பது தருவாங்க.
ஆ ஓகே. மூணு முப்பது. இது ஃபர்ஸ்ட்
ஓ, இது வந்து ஃபர்ஸ்ட் ஓனர் தான் நிற்கிது.
ஆ ஓகே.
மற்ற வந்து பாவனையும் குறைஞ்ச ஓட்டத்தோட நிற்கும், மைலேஜோட மைலேஜ் குறைவு, ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் டயரோடய நிற்கிது.
மைலேஜ் கூட எவ்வளோ? ஆ ஓகே. இது ஃபர்ஸ்ட் ஒன்று பைக் எவ்வளோ கொடுப்பீங்க?
First owner cycle. இது வந்து அஞ்சு நாற்பது அஞ்சு நாற்பது.
அஞ்சு டயர்கள் இந்த மாதிரி மாதிரி ஆ புதுசாக இருக்கு.
இது இதில் டயர் எல்லாம் புது, அது அது அந்த வந்த டயரோடய நிற்கிது.
ஆ ஓகே.
ஓ, ஓட்டம் குறைஞ்ச டயர்.
ஓட்டம் குறைவா இருக்கு. டயர் புதுசாக இருக்கு.
ஓ, இது ஓடினது.
லீசிங் என்ன மாதிரி?
லீசிங் வசதியெல்லாம் உடனே ஒரு எங்களுக்கு வந்து அஹ், எங்களுக்கு வந்து லீசிங் எடுக்கிறேன்னா எங்களுக்கு ஒரு அரை மாதத்துல லீஸ் போட்டு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எவ்வளோ போட்டு கொடுப்போம்.
நான் ஒரு அதுக்கு அதுக்கார எங்களுக்கு டாக்குமெண்ட் வந்து நீட்டாக இருந்தால் அரை மாதத்துக்கு அதில் போட்டு கொடுப்போம்.
நீட்டாக இருந்தால் உடனே போட்டு. ஆ ஓகே. எதுக்கு இவ்வளோ லீசிங்?
இது வந்து மூ- மூன்று முப்பது லீஸ் தருவாங்க.
மூணு முப்பது.
ஓ.
ஆ ஓகே.